நீ வலை
திருச்செந்தூர் போகும்போது இந்த ஒரு பொருளை எடுத்துட்டு போய் முருகனை வழிபடுங்க, வேண்டியது கிடைக்கும், நினைச்சது நிறைவேறும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருச்செந்தூர் பற்றி தெரியாத அரிய தகவல்கள்லாம் உங்களுக்கு தெரியும். திருச்செந்தூர் கோவில் வடிவமே பார்த்தீங்கன்னா ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தோட வடிவமாக அங்கே இருக்குது. இந்த திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா 12 சித்தர்களில் 8 சித்தர்கள் இங்கே சமாதியாகி இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லை, முருகனோட 6 படை வீடுகளில் 2வது படை வீடு இது. ஆனால் இது முதல் படை வீடு அப்படிங்கிற குறிப்புகளும் இருக்கு அப்படின்னு இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. திருச்செந்தூர்ல பாலசுப்பிரமணிய சுவாமி, சண்முகர் அப்படின்னு 2 மூலவர்கள் இருக்கு. பாலசுப்பிரமணிய சுவாமி கிழக்கு பார்த்தும் சண்முகர் தெற்கு பார்த்தும் அருள்பாலிக்கிறார். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. கோவிலுக்கு போகும்போது திருச்செந்தூர்லாம் போறீங்க அப்படின்னா தொண்ண தொண்ணன்னு பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட பேசாதீங்க. இந்த திருச்செந்தூர் கோவிலுக்கு போகும்போது ஓம் சுப்பிரமணியாய நமக, இல்லை அரோகரா, ஓம் சரவணபவ, இப்படி ஏதாவது முருகனோட திருநாமத்தை சொல்லிக்கொண்டே முருகனை போய் வழிபடுங்க. உங்களில் பல பேர் திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட்டு இருப்பீங்க. சில பேர் போகணும்னு நினைப்பீங்க, போக முடியாத சூழ்நிலை இருந்துக்கிட்டே இருக்கும், இன்னும் போக முடியலையே அப்படின்னு நினைப்பீங்க. கட்டாயம் ஒரு நாள் போவீங்க. நீங்கள் முருக பக்தராக இருந்தால் திருச்செந்தூருக்கு அவரே உங்களை கூப்பிடுவார். அவரை போய் பார்க்கணும் அப்படின்னா புண்ணியம் பண்ணியிருக்கணுங்க. ஏன்னா இந்த திருச்செந்தூர் முருகன் அவ்வளவு சக்தி வாய்ந்தவர். அவரை பற்றி நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். எனக்கெல்லாம் அங்கே போயிட்டு வந்து அவ்வளவு நல்லது நடந்தது. நிறைய பேர் நான் போயிட்டு வந்தேன், ஆனால் எங்களுக்கு கஷ்டம்தான் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்கலாம், கஷ்டம் வரலாம், முருகன் சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். மற்றபடி பார்த்தீங்கன்னா மற்ற எதிரிகளால், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பகைவர்களால், வீட்டிலையே பார்த்தீங்கன்னா சொத்துக்காக எத்தனையோ பேர் பகையாளியாக உறவாடி கழுத்திருக்கிறவங்களாம் இருப்பாங்கல்ல, அது மாதிரி எத்தனையோ பேர் இருக்கலாம். செய்வினையால் கஷ்டம் வர்றது, இது மாதிரிலாம் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இருக்குல்ல, அது மாதிரிலாம் வந்து அவங்கள கஷ்டப்படுத்தாமல் அவரோட வேல் நமக்கு தக்க சமயத்தில் காப்பாற்றும். முருக பக்தர்களை முருகன் எப்பவும் கைவிட மாட்டார். அவருக்கு முன்னாடி அவரோட வேல் நம்மளை காப்பாற்றுவதற்கு நிற்கும். ஆனால் சோதனைகள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், ஆனால் என்னைக்கும் நீ என்னை கைவிட மாட்ட அப்படிங்கிற நம்பிக்கையோடு முருகனை வணங்குங்க. ஆறுபடை வீடுகள்லையே இது தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு நான் ஏற்கனவே என்னுடைய பதிவுகளில் நிறைய சொல்லியிருக்கேன். திருச்செந்தூர் போனீங்க அப்படின்னா கட்டாயம் அங்கே இரவு தங்கி அந்த கொடிமரத்தை வழிபடணும். ஏன்னா விடிய காலையில தான் கொடிமர பூஜை நடக்கும். அந்த கொடிமர பூஜையில் கலந்து கொண்டோம் அப்படின்னா அவ்வளவு நல்லது. ஏன்னா அதில் சங்கடகாரனும் சுடலை மாடனும் 21 தேவதைகளும் அந்த கொடிமரத்தில் இருக்குது. அது ஒரு சந்தன மரம், முழுமையான சந்தன மரம். இந்த சந்தன மரத்துக்கு விடிய காலையில் பூஜை நடந்த பிறகுதான் மூலவரோட நடை திறக்கப்பட்டு அங்கு பூஜைகள் நடக்கும். அதனால் இதை போய் நம்ம பார்க்கணும். மாசி திருவிழாவின் போது அந்த கொடிமரத்தில் இருக்கக்கூடிய சங்கடகாரான் உத்தரவு கிடைச்சதுக்கு அப்புறம் தான் தேரே நவுறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த கொடிமர வழிபாடு அப்படிங்கிறது மிக முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. உங்க வாழ்க்கையில திருப்பமே இல்லை, கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த திருச்செந்தூர் போய் இந்த கொடிமர பூஜையில விடியற்காலம் நடக்கிறதுல கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா நல்ல திருப்பம் உண்டாகும். உங்களுக்கு எந்த விஷயம் ரொம்ப நாளாக நடக்கலை, தடை இருந்துக்கிட்டே இருக்கு, என்னோட கஷ்டம் போக மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, சில பேர் வீடு வாங்கணும்னு நினப்பாங்க. ஆனால் வீடு கட்டவும் முடியாது, வாங்கவும் முடியாது, தடையாக இருந்துக்கிட்டே இருக்கும். சில பேர்த்துக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிற கஷ்டம் இருக்கும். சில பேர்த்துக்கு திருமணம் வயது ஆகிட்டே இருக்கும், திருமண தடை இருந்து கொண்டே இருக்கும். சில பேர் படித்திருப்பாங்க, நல்லா படிச்சிருப்பாங்க, நல்ல டேலண்ட்டாக இருப்பாங்க, ஆனால் வேலை கிடைக்காம இருக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு இல்லாமல் இருக்கும். இப்படி இருக்கிறவங்க எந்த விஷயத்தை நினச்சி நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களோ அந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னா ஒரு மஞ்ச துணியை வாங்கிக்குங்க. அதை நீங்கள் கோவிலுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போங்க. அதை என்ன பண்ணணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நமக்கு சில விஷயங்கள் நடக்கலைன்னா அதை என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்னு முன்னோர்கள் சித்தர்கள்லாம் நமக்கு நிறைய சொல்லியிருப்பாங்க. ஆனாலும் இந்த இதெல்லாம் பல பேர் பயனடைந்ததை சொன்னதை கேட்டு படித்து உணர்ந்து அதற்கு பிறகுதான் அனுபவத்தில் வரக்கூடிய இதை தான் நம்ம இந்த பதிவாக பார்க்குறோம். இப்போ இந்த மஞ்சள் துணி மட்டும் வீட்டிலையே வாங்கி எடுத்துகிட்டு போங்க. இல்லை திருச்செந்தூர் போயிட்டீங்க அப்படின்னாலும் அங்கே இருக்கக்கூடிய கடையில் ஒரு மஞ்சள் துணி வாங்கிக்குங்க. எப்பவுமே நம்ம கையில் 1 ரூபாய் இருக்கும். சரி, 1 ரூபா போட்டு முடிச்சுதானே, இது நான் வீட்லேயே செஞ்சிருவனே, வீட்லேயே திருச்செந்தூர் முருகனை நினச்சி கட்டி வச்சிருவனே அப்படின்னு நினச்சி பதிவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அது வேற, இது வேற. இப்போ திருச்செந்தூர் போன பிறகு எப்பவும் போல் நாழி கிணறுல குளிச்சுட்டு, கடலில் குளிச்சுட்டு, விநாயகரை வணங்கிட்டு, மூவர் சமாதியை கும்பிட்டுட்டு, முருகனை வணங்கிட்டு, அதற்கு பிறகு 1 ரூபா காயினெல்லாம் அங்கே வச்சு முருகன் சன்னிதானத்தில் வச்சு வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதனால் என்ன பண்ணுறீங்க, முருகனை பார்த்துட்டு அந்த முருகனை பார்க்குற வரையுமே நான் சொன்ன மாதிரி எதையும் நீங்கள் கண்ட இதை பேசக்கூடாது. வீண் பேச்சு பேசாமல் ஓம் சரவண பவ இல்லை ஓம் சுப்பிரமணியாய நமக இப்படி சொல்லிக்கொண்டே போங்க. அரோகரா சொல்லுங்க. இது மாதிரி சொல்லிக்கொண்டே போய் முருகனை பார்த்துட்டு அதற்கு பிறகு கொடிமரத்துக்கிட்ட வந்து அந்த 1 ரூபா காயினை வைங்க. பிறகு திருச்செந்தூர் முருகனை மனதில் கொண்டு வந்து அந்த கொடிமரமே எவ்வளவு சக்தி உள்ளது, அதில் தான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, 21 மாட தேவதைகளும் சங்கடகாரனும் சுடலை மாடனும் இருக்கக்கூடிய இது. இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த கொடிமரத்தில் அந்த 1 ரூபா காயினை வச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை நினச்சி ஒரே ஒரு விஷயந்தான் இருக்கணும். நமக்கு லிஸ்ட்டே போடுவோம், அது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களெல்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. ஒரே ஒரு விஷயம் எது உங்களுக்கு விரைவில் நடக்கணும் அப்படின்னு இருக்கோ அந்த ஒரு விஷயத்தை நினச்சி அந்த மஞ்சள் துணியில் 1 ரூபா காயினை கட்டி அதற்கு பிறகு முருகா என் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் இதை வச்சு வணங்குறேன், எனக்கு நான் நினைக்கிறத நடத்தி கொடு, உனக்கு ஒன்றை நூறாக்கி கொண்டு வந்து உன் உண்டியலில் போடுறேன் அப்படின்னு வேண்டிக்கிங்க. அதை 100 போடுங்க, 1000 போடுங்க, லட்சத்தில் போடுங்க, அது உங்களுடைய விருப்பம். அவங்கவங்களோட சக்திக்கு தகுந்த மாதிரி போடலாம். ஒரு சிலரால் 10 ரூபாய் தான் போடுற அளவுக்கு வசதி இருக்கும், அவங்க அந்த அளவு செய்யலாம். உங்களுடைய வேண்டுதல் 48 நாட்களுக்குள்ள நடக்கும். உங்களுக்கு நீங்கள் வேண்டுனது நிறைவேறுச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. மற்றவர்களும் அதை பார்த்து பயனடைவாங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.